அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க. அதில் இன்றைக்கி குறிப்பாக நம்ம மிதுன ராசியினுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த 2025ஆம் ஆண்டினுடைய குரு பெயர்ச்சி வருகின்ற 14ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதாவது குரு சுபத்துவம் பொருந்திய கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவானது பெயர்ச்சியாகக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்ம மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை குரு பகவான் தரப்போகிறாரு அப்படிங்கிறதையும், அவங்களுடைய மிதுன ராசி அன்பர்களுடைய தொழில் எப்படி இருக்கும், நிதிநிலை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் அப்படிங்கிறவர் தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பகவான் பணத்துக்கு முக்கியமான கிரகங்க. தனம் பணம் ஒருவருக்கு நன்றாக இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் குரு நன்னா இருக்கணும். சுக்கிரன் சுகபோகத்துக்கு காரணமானவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பணம் கையில் இருக்கும். ஆனால் குரு பகவான் கொடுக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது பெரிய அளவில் நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. அதாவது இந்த குரு பெயர்ச்சி ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடைபெறும். அதுபடி பார்த்தோம் அப்படின்னா கடந்த 2024ஆம் ஆண்டு குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகியிருந்தார். இந்த நிலையில் வருகிற 14/5/2025 இரவு 11 மணி அளவில் குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இது 12 ராசிகளுக்கும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. பொதுவாகவே குரு பகவான் நன்மைகளின் அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. தான் இருக்கக்கூடிய இடத்துல அதிக அளவு நற்பலன்களை கொடுப்பாருங்க. செல்வம், மகிழ்ச்சி, குடும்பம், ஆரோக்கியம் ஆகிய எல்லாத்துலேயுமே குரு பகவானின் தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதனால தான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த குரு பெயர்ச்சியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அமோகமான நற்பலன்களை தான் தரப்போகிறாரு.
மிதுன ராசியை பொறுத்தளவில் 12ஆம் வீட்டில் இருந்து குரு பகவான் இருந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. குரு பகவானினுடைய பார்வையால் சிறப்பான பலன்களை தான் நீங்கள் பெற போகிறீங்க. குரு பகவான் 5, 7, 9 ஆகிய இடங்களில் பார்க்குறாரு. இதனால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்தை பொறுத்தளவில் நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. தொழிலில் முக்கியமான பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொலைதூர தகவல்களால் நன்மை உங்களுக்கு உண்டாகுங்க. வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல செய்தி உங்களுக்கு சேருங்க. அந்த பயணத்தால் உங்களுக்கு கட்டாயம் ஆதாயம் உண்டு. தொழிலில் தடைகள் எல்லாமே விலகி உங்களுக்கு ஏற்றம் தாங்க இருக்கும். பொருளாதாரத்தில் உயர்வு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே நீங்குங்க. வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி இணைவாங்க. கணவன் மனைவி மனம் விட்டு பேசினாதான் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சுமூக நிலைக்கு வரும். அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் பேசி சுமூகமாக முடிங்க. உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி பொங்குங்க. சகோதர உறவால் ஆதாயம் உங்களுக்கு இருக்குது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணங்கள் வாங்குவதற்கான சூழல் உங்களுக்கு நிறைய இருக்குது. குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை கிடைக்க போகுது. முதல் 6 மாதம் முன்பின் இருந்தாலும் அடுத்த 6 மாதம் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் ரொம்பவே சிறப்பாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களும் நிகழுங்க. பெண்களுக்கு பொறுத்தளவில் சுபகாரியங்கள் கை கூடுங்க. திருமண தடையால் அவதிப்பட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடந்தேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களின் பெற்றோர் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதும். எந்த காரியத்தில் இறங்குவதற்கு முன்னாடியும் நல்லா ஒரு முறைக்கு 4 முறை யோசித்து செஞ்சீங்க அப்படின்னா எந்த தடையும் இல்லாமல் நன்மையே நடைபெறும். ஜென்ம குருவால் ஆரோக்கியத்தில் சில சில தொந்தரவுகள் வந்து வந்து செல்லும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பண வரவு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நிதி கையாளுறதுல கொஞ்சம் கவனம் தேவைங்க. முக்கியமாக முதலீட்டில் நான் தான் சொன்னேன்ல முன்ன, அது மாதிரி ஒரு தடவைக்கு 4 தடவை யோசித்து எச்சரிக்கையாக இருந்து முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் ஏற்படும். அக்கம் பக்கத்தினருடன் மோதல் போக்கை நீங்கள் தவிர்க்கணும். வீண் விவாதத்தை தவிர்த்தீங்க அப்படின்னா எதுலேயுமே நீங்கள் ஜெயிக்கலாம். எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு எல்லா தடையுமே விலகி போகுங்க. இதனால் காதலர்களை பொறுத்தளவில் ரொம்பவும் எச்சரிக்கையாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன் அப்படின்னா சாதாரண உரையாடல்கள் கூட வாக்குவாதத்தில் முடியலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறிய செயல்கள் மூலமாக உங்கள் கருத்துக்கள் மற்றும் எண்ணத்தை சிறப்பாக நீங்கள் வெளிப்படுத்துவீங்கங்க. திருமண வாழ்க்கையில் இருக்கவங்க மகிழ்ச்சியான ஜோடியாக இருப்பீங்க. உங்கள் இருவருக்குமே இடையே வளர்ந்து வரக்கூடிய பந்தம் நீங்கள் ஒன்றாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான நினைவுகள் நிறைந்த உறவை உங்களுக்கு ஏற்படுத்துங்க. நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லுங்க. உங்களினுடைய செலவு முறைகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. உங்கள் பட்ஜெட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இது இருக்குங்க. அவசர நிலைகள், விடுமுறைகள் அல்லது சாத்தியமான முதலீடுகள் போன்ற முக்கியமான இலக்குகளை அடைய நீங்கள் நிறைய சேமிக்க வேண்டியிருக்குங்க. ஆரோக்கியமான நிதிநிலையை இது உங்களுக்கு உருவாக்கலாம். இந்த சேமிப்பு உங்களுக்கு நல்ல ஆரோக்கிய நிதிநிலையை உருவாக்கும். மன அமைதியையும் உங்களுக்கு அளிக்குங்க. கல்வியை பொறுத்தளவில் மாணவர்கள் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. உயர்கல்வி மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்க. ஆராய்ச்சி மாணவர்களை பொறுத்தளவில் தங்கள் முயற்சிக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்தரங்க உறுப்புகள் சம்மந்தமாக உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நான் முன்ன சொன்ன மாதிரி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மன தெளிவு இருக்கணும் அப்படின்னா டெய்லியும் தியானம் செய்யுங்க. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மகாவிஷ்ணுவினுடைய சன்னதி முன்பு நெய் தீபம் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். உங்கள் பெற்றோரின் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களினுடைய ஆசிகளை தினமும் பெறுங்க. மாதத்துக்கு ஒரு முறை புதன்கிழமை அன்று விஷ்ணுவை வழிபடுங்க. உங்கள் வீட்டில் மரக்கன்றுகளை நட்டு தினமும் தண்ணி விடுங்க. இது எல்லாமே உங்களுடைய தீமைகளை அகற்றி நன்மையை உண்டாக்குங்க. நன்றி, வணக்கம்.